வணக்கம் மக்களே, இன்னைக்கு கேளுங்க மக்களே நிகழ்ச்சியில் எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா Horse பத்தின இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். Horse குதிரைகள் குதிரைகள் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அதாவது நம்ம பீச்சில் Horse ரைடிங்லாம் பார்த்துருப்போம், நிறைய இடங்கள்ல Horse பார்க்குறோம், ஜூ போனால் பார்க்குறோம். இந்த ஹார்சஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதை பார்த்து யாரும் பயந்துலாம் போக மாட்டாங்க. அதை பார்க்கவே வந்து நான் அழகாக இருக்கிறதுனால நான் ஏறி உட்காரப்பா அப்படின்னு தோணும். ஆனால் எல்லாராலையும் ஏறி உட்காந்து ரைட் பண்ண முடியாது, அது வேறு விஷயம். ஸோ ஹார்சஸ் அப்படின்னும் போது நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா மக்களுக்கே இருக்குது. Horse பார்த்தீங்கன்னா வந்து அழகாக பார்த்தீங்கன்னா அதோடைய கண்களும் சைடில் இருக்கும், அதோட நோஸ் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ இது நோஸ் இருக்குல்ல, அந்த நோஸில் ஒண்டி தான் ப்ரீத் பண்ணுமா. நம்மள மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சில நேரத்தில் வாயில கூட ப்ரீத் பண்ணுறோம்ல, அப்படி பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா Horse பண்ண முடியாது, மவுத்தால் ப்ரீத் பண்ண முடியாது, ஒன்லி த்ரூ நோஸ் அதால் ப்ரீத் பண்ண முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் இருக்குது. அதனால தான் Horse இவ்வளோ வேகமாக ஓடுது, பயங்கர பார்த்தீங்கன்னா டாக்டிக்ஸ்லாம் பண்ணுது. காரணம் வந்து அதுக்கு சில ஸ்பெஷல் கெப்பாசிட்டி இருக்குது. அந்த கெப்பாசிட்டிலாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐஸ் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிறதுனால அதால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்கும் ரொட்டேட் பண்ணி அதால் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க முடியும். ரொம்ப பேக்லாம் பார்க்க முடியாது, பட் ஓரளவுக்கு த்ரீ சிக்ஸ்டி அதால் கவர் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதோட இயர்ஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனுஷன் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசைக்க முடியல, அதை விட ஜாஸ்தியாக பார்த்தீங்கன்னா வந்து அதால் அசைக்க முடியும். ஏன்னா நமக்கு வந்து த்ரீ மஸ்கிள்ஸ் இருக்குது, அதுக்கு பார்த்தீங்கன்னா டென் மஸ்கிள்ஸ் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இயர்ஸை கூட அதால் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் பண்ணி ரொம்ப தூரத்தில் இருக்கிறத, ரொம்ப சைட் பை வேஸில் இருக்கிறத அழகாக அதால் ஹியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Horse கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் கெப்பாசிட்டியில் இன்னொரு கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாண்டிங் பொசிஷன்லேயே அதால் தூங்க முடியும். நமக்கு இருந்தால் அவ்வளோ பிரயோஜனமாக இருக்கும்ல. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அதால் நின்றுக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்க வச்சிட்டிங்கன்னா அதால் வந்து ஒரு ஃபியூ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து தூங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த பூலோகத்துக்கு வந்த உடனே, அதாவது பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அதால் எழுஞ்சி நடமாட முடியும். அந்த பலம் பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ஸுக்கு வந்து இன்பில்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொதுவாகவே பை பர்த் பிறக்கிறது எல்லாமே கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் Horse தன்னைத்தானே வந்து டக்குன்னு காப்பாற்றிக்க முடியும். அந்த கெப்பாசிட்டியை வந்து ஹார்ஸுக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. எவ்வளோ சூப்பரான ஒரு விஷயம் இல்லை. Horse பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்டெலிஜென்ஸ் அதுக்கு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா சோல்ஜர்ஸ்லாம் அதை வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. Horse வந்து ஈஸியாக தன்னை வளர்க்கிற அந்த கார்டியன் கிட்ட தன்னுடைய விஷயங்களை கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும். அதுக்கு ஃபுட்டு வேணும்னாலோ அல்லது ஷெல்டர் வேணும்னாலோ ஏதோ ஒரு விஷயம் வேணும்னாலும் அதை அழகாக வந்து அதோடைய கார்டியன்ஸ் கிட்ட புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கம்யூனிகேஷன் ஸ்கில் பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ஸுக்கு பொதுவாகவே அனிமல்ஸ் கிட்ட சில அனிமல்ஸ் கிட்டலாம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அங்கே போய் நாய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போய் குலைக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்ஸும் வந்து தன்னை தானே கம்யூனிகேட் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் ரொம்ப சோஷியல் அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப பயப்படுற அனிமல் கிடையாது. ரொம்ப வந்து மக்களோட கலந்துருக்கிற, அது மாத்திரம் இல்லாமல் ஹார்ஸும் ஹார்ஸும் கூட சேர்ந்து இருக்கிற ரொம்ப சோஷியலான ஒரு அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உலகத்தில் இருக்கிற பிரீட்ஸ்லேயே ரொம்ப பாப்புலரான பிரீட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் குவார்ட்டர் அப்படின்ற பிரீடு. அது ரொம்ப பாப்புலரான பிரீடு, ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதனால அமெரிக்கன்ஸ் மொத்தம் மாத்திரம் இல்லாமல் உலகத்திலே நிறைய இடங்கள்ல அமெரிக்கன் குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதனால அது வேர்ல்டு ஃபேமஸ் பிரீடாக கருதப்படுகிறது. ஹார்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேட்டர்ன்ஸ் ஆஃப் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஹார்ஸ்னா கருப்பு வெள்ளை அப்படின்னு வந்து பிரிச்சிடாம அது பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கிறதாக சொல்லப்படுறாங்க. அதனால தான் அதோடைய அழகு கூட இருக்குது. டொமஸ்டிகேட்டட், அதாவது டொமஸ்டிக் அனிமல்ஸாக இன்னைக்கு நேரத்தில் நம்ம ஆன்சிஸ்டர்ஸ்லேருந்து ரொம்பவே பத்து பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இருந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹார்சஸை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயத்தில் பார்க்குறோம், பைபிளில் கூட படிக்கிறோம்ல, ஹார்ஸ் எல்லாம் பார்க்குறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஹார்ஸ் வந்து அந்த காலகட்டங்கள்லேருந்தே பயன்படுது. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உண்மையிலே உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். மீண்டும் அடுத்த சொல்ல சூப்பரான விஷயத்தை சந்திக்கும் முறை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் JUSTIN MOSES. Tata, bye.